ஜெயம் கர்த்தரால் வரும். நாம திட்டம் தீட்டணும், வேலை செய்யணும். அழகா பவுல் சொல்றார் பாருங்க, நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிறது தேவனே. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம தியானிக்கின்ற நீதிமொழி வசனம் நீதிமொழி 21வது அதிகாரம் கடைசி வசனம். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்றைக்கு ஜெயம் கொடுக்கின்ற தேவாதி தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் என்று சொல்ல நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். குதிரை யுத்த நாளுக்கென்று ஆயத்தப்படுத்தப்படுமா? இன்னைக்கு நீங்க ஏதோ ஒரு காரியத்துக்காக ஆயத்தமாகி கொண்டிருக்கின்றீர்கள். இந்த குதிரை என்று சொல்லும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு பணி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நீங்க கழுதையை பார்த்தீங்கன்னா அது சுமந்து செல்வதற்காகவே இருக்கின்றது. அந்த கழுதை மீது லோடெல்லாம் ஏத்தி கழுதை அப்படி போகும். ஆக்சன் பார்த்தீங்கன்னா உழுவதற்காகவே இருக்கக்கூடிய காளை மாடுகளை பார்க்க முடியும் பிரியமானவர்களே. அது போல ஒவ்வொரு மிருகத்திற்கும் ஒவ்வொரு பணி கொடுக்கப்பட்டதை போல there is a purpose for every one of us that God has given. நம்ம ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் ஒரு யுத்தத்தையும் வைத்திருக்கிறார், ஒரு காரணத்தையும் வைத்திருக்கிறார், ஒரு திட்டத்தையும் வைத்திருக்கிறார். There is a will for all of us. ஆண்டவரே, let thy will be done என்று நாம் சொல்ல அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். உம்முடைய சித்தம் என்னுடைய வாழ்க்கையிலே நடைபெறட்டும் என்று சொல்லி நாம் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். பிரியமானவர்களே, நாம அப்படி அவருடைய சித்தத்திற்கு அவருடைய திட்டத்திற்கு ஆயத்தமாகி இருந்தாலும் ஜெயம் கர்த்தரால் வரும். நாம திட்டம் தீட்டணும், வேலை செய்யணும். அழகா பவுல் சொல்றார் பாருங்க, நடுகிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சுகிறவனாலும் அல்ல, விளைய செய்கிறது தேவனே. ஆனா நாம நடணும், நீர் பாய்ச்சணும், ஆனா விளைய செய்கின்றது தேவனாக இருக்கின்றார். உங்களுடைய காரியத்திலே ஆண்டவர் அந்த ஜெயத்தை கொடுப்பார். இந்த சாலமோன் ராஜாவோட அப்பா சொல்றத பாருங்க. சங்கீதக்காரன் 20வது சங்கீதத்தின் 7வது வசனத்திலே சொல்லுகிறார், சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுவார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுகிறோம் என்று சொல்லுகிறார். நாம அதெல்லாம் குறித்து மேன்மை பாராட்டுறதை காட்டிலும் நாம கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தை மேன்மை பாராட்டுவதே இந்த சிறப்பான நாட்களாக இருக்கின்றது. உங்களுடைய காரியத்திலே ஜெயம் கர்த்தரால் வரும். இந்த ஒரு நம்பிக்கையோடு தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, உம்முடைய சித்தம் எங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவேற எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஆண்டவரே, குதிரை ஆண்டவரே ஆயத்த நாட்களுக்காக, ஆயத்தமாய் இருக்கும் யுத்த நாட்களுக்காக, ஆனால் ஜெயம் கர்த்தராலே வரும் என்று சொல்லுகிறதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே உம்முடைய ஜெயத்தை பெற்றுக்கொள்ள ஆயத்தப்படுத்தி ஒப்பு கொடுக்கின்றோம். ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.